Hi viewers, welcome to Mannai Masala. இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வறுவல். அது உங்களுக்கும் அப்படியே செஞ்சு காட்டுறலான்னு நான் நினைக்கிறேன். அது வந்து மிளகா பிச்சு போட்டு நம்ம செய்ய போகிறோம். நம்ம எப்போதும் நார்மலாக மசாலா மிக்சியில் போட்டு அரைச்சி பண்ணி அது மாதிரி செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் வேறு மாதிரி ஒரு செட்டிநாட் ஸ்டைலில் செய்யலாம். இப்போ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நான் 1 கிலோ நாட்டுக்கோழி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனில் உளுந்து, ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை இருக்குது, 2 பூ, இது ஒரு இலை தான் நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 13 காஞ்ச மிளகா இருக்கும், அது சின்ன சின்னதாக ஒரு 3 3 பீஸாக கட் பண்ணி இதில் வச்சுருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம் இருக்கும், அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய பூ கட்டி பூண்டு, அதையும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் இந்த மாதிரி சும்மா இடித்து வச்சா போதும், இது பேஸ்ட் மாதிரி அரைக்க தேவையில்லை. இதில் வந்து 2 தக்காளி, நாட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம தாளித்த பிறகு நம்ம அதுக்கு தேவையான மசாலாக்கள்லாம் சேர்க்குறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இதில் அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் இருக்குது, மஞ்சள் தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனு டீஸ்பூனு, மிளகு வந்து 2 டீஸ்பூனு, 1 டீஸ்பூன் வந்து ஜீரகம் இருக்குது. இது ரெண்டும் ஃபைனலாக அதில் வந்து இடித்து தான் போடணும். இந்த சில்லி பவுடர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷனலு. இது போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாயை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஜாஸ்தியாக மிளகாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் போடாமலும் இருக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ உளுந்து போட்டுக்கலாம். அப்புறம் சோம்பு, இந்த இலை, பட்டை, இந்த பூவு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த காஞ்ச மிளகா, அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிள்ளையோடு சேர்த்து சின்ன வெங்காயம். இந்த குண்டூர் சில்லிக்கு பதில் கூட நீங்கள் அந்த குண்டு மிளகா போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அது இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கிற இஞ்சியும் பூண்டும் போட்டுக்கணும். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்திலே செய்யுங்க. அடுத்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம்.
தக்காளி வதங்குறதுக்கு நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து கோழிக்கு வந்து நம்ம தேவையான உப்பு அதுக்கப்புறம் சேர்க்கலாம். கோழி போட்ட பிறகு சேர்க்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கோழிக்கு தேவையான மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் சேர்க்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய் தூள் இது, அது சேர்க்குறேன். இது வந்து வேணும்னா சேர்க்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சுருக்கிற இந்த நாட்டுக்கோழியை சேர்க்க போகிறோம். இப்போ நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றுறேன். இப்போ கோழிக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை நல்லா குக் பண்ணணும். எப்படியும் ஒரு 30 மினிட்ஸ் ஆகுது ஆகும். நல்லா கோழி வதங்கி நல்லா சுருண்டு ட்ரையாக வர வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சு எடுக்கணும். இப்போ நான் மூடி போட போகிறேன். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெயெல்லாம் மேலே வந்து இந்த மாதிரி சுருளை இப்போ இந்த மாதிரி வதக்கி எடுக்கணும். இடையில வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி அந்த ஒரு கிளறு கிளறி விடலாம். இடையில அப்படியே விட்டுறக்கூடாது, ஒரு கிளறு கிளறி விடலாம். இப்போ நம்ம கோழி இது ரெடியாக போகுது. இப்போ நம்ம வந்து கடைசியில் இடித்து வச்சுருக்கிற மிளகும் ஜீரகத்தையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தூவிட்டு ஆஃப் பண்ணிடணும். இதை பாருங்கள், இடித்து வச்சுருக்கிற மிளகு ஜீரகத்தூள். கடைசியில் கொஞ்சம் வாசனைக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி போடாதீங்க, கருவேப்பிலை போட்டால் தான் நல்லாயிருக்கும் அதுக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ரச சாதம், சாம்பார் கூட எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது பிராய்லர் கோழியிலையும் செய்யலாம். கொஞ்சம் காரம் கொஞ்சம் கூட போட்டு செய்யணும் பிராய்லர் கோழி. இது நான் நாட்டுக்கோழியில் செஞ்சுருக்கிறேன், நீங்கள் பிராய்லர் கோழியிலையும் செஞ்சுக்கலாம். சுவையான நாட்டுக்கோழி மிளகா பிச்சு போட்டு செய்கிறது ரெடி ஆயிடுச்சு.